எப்படி நீங்க திருக்குறளை வந்து சவுதி அரேபியாவில் நீங்க அதை வெளியிட போறீங்க, அரங்கேற்றம் பண்ண போறீங்க, அங்க புலால் மறுத்தல் இருக்கு, ஆமா காமத்துப்பால் இருக்கு, சில நேரங்கள்ல வந்து இஸ்லாமிய கருத்துக்கு முரணான சில விஷயங்கள் இருக்கிற மாதிரி இருக்க, இது நீங்க சவுதி அரேபியால எப்படி நீங்க வெளியிட முடியும், எப்படி நீங்க அதை செய்ய போறீங்கன்னு கேட்டாங்க.
ம். ம். ஆமா. ஆமா. ம்.
அதற்கான விளக்கத்தை நான் அங்கேயும் சொன்னா பல கட்டுரைகள் மூலமாகவும் பல்வேறு மேடைகளையும் சொல்லியிருக்கிறேன்.
என்ன என்ன நாங்களும் கொஞ்சம் ஆ நாங்களும் தெரிஞ்சுக்க விரும்புறோம்.
அதுல குறிப்பா என்ன அப்படின்னா அதுல குறி அது குறிப்பா என்னன்னா, முதல்ல கேட்ட கேள்வி என்னன்னா, இது காமத்துப்பால் நீங்க எப்படி நீங்க ஒரு ஒரு இந்த மண்ணில் நீங்க அதை வந்து நீங்க சொல்லுவீங்க?
ஆ.
அதுல என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன முடியாது, நாற்பது குறள்கள் வந்து அந்த ஏற்பாட்டாளர்கள் கவிஞர்கள் தேர்வு செய்தாங்கன்னு. அந்த நாற்பது குறள்களுமே இன்பத்துப்பால் இருக்கக்கூடிய குறள்கள்.
ம். நான் நீங்க சொல்றதுக்கு முன்னாடி வரைக்கும் யோசிச்சுட்டு இருந்தேன், அதை மட்டும் விட்டுட்டு இவங்க வேற ஏதாவது சொல்ல சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீங்க சொல்றீங்க அந்த இன்பத்து பால் மட்டும் தான் தேர்வு செஞ்சிருந்தாங்க.
அது மட்டும் இல்ல, அந்த கட்டவுட்ல அந்த விழாவுக்கான ஒரு குறியீடாக தலைப்பா அவங்க போட்டிருந்தது இன்பத்துப்பால், அல் ஹுப்பு அப்படிங்கிறது தான் அந்த விழாவினுடைய வந்து ஒரு தலைப்பாகவே அதை கொடுத்து என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு அதை போட்டாங்க.
ம். ம்.
ஆஹ் அது மட்டும் இல்ல, அவங்க கவிஞர்கள், அது வந்து கவிஞர்களுடைய மாநாடு.
ம்.
இயற்கையாகவே வந்து அரபு இலக்கியத்துல எல்லா இலக்கிய அடையாளங்களை விட கவிதைக்கு மிகப்பெரிய ஒரு இடம் இருக்கு. ஒரு வலுவான ஒரு இலக்கிய மரபுல பார்த்தோம் அப்படின்னா கவிதை. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் அவங்களுடைய காலத்துக்கு முன்பே கவிதை இலக்கியம் தான் வந்து உறுதியா வந்திருக்கு.